நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற கட்சியின் மறுசீரமைப்புக்கான அறிவிப்பு. 24,000 பேர் விண்ணப்பம் செய்திருக்கிறீர்கள். ஒரு கெடு வாய்ப்பாக இந்த விண்ணப்பம் செய்து முடித்தவுடன் நான் மருத்துவமனைக்கு போகக்கூடிய நிலை உருவாகிவிட்டது. அதை முடித்துக்கொண்டு நான் வீடு திரும்புகிற போது 80 வயது மூத்த என் தாய் நெஞ்சுவலியால் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். கிட்டத்தட்ட 3 வார காலம் அவர் மருத்துவமனையிலே இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி. ஜனவரி மாதம் முடிந்து பிப்ரவரி தொடங்கிவிட்டது. அம்மாவை மருத்துவமனையிலிருந்து அழைத்து வீட்டுக்கு வந்து நான் விட்ட பிறகு எனது இரு கண்களிலும் புருவங்களின் கீழே கட்டி புறப்பட்டு அதனால் பாதிப்புக்குள்ளாகி மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு நெருக்கடி. இன்றும் அது முழுமையாக ஆறவில்லை. அந்த காரணங்களாலும் என்னால் எந்த வேலையும் கண்ணை திறந்து பார்த்து செய்யக்கூடிய அளவுக்கான நிலை இல்லை. ஓய்வெடுக்க சொன்னார்கள், ஓய்வெடுக்க முடியவில்லை. அந்த கட்டியோடு நாடு முழுவதும் சுற்றி கொண்டே இருந்தேன். இப்படிப்பட்ட காரணங்களால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்று கடந்து போனது. நாடாளுமன்றம் தொடங்கிவிட்டது. April 4 வரையில் இந்த நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்க இருக்கிறது. இடையிலே சனி ஞாயிறு அந்த நாட்களையும் தோழர்கள் நிரப்பிவிட்டார்கள் அவர்களின் இல்ல நிகழ்ச்சிகளுக்காக. ஆகவே April 4க்கு பிறகு அந்த பணியிலே நான் கவனம் செலுத்தி இந்த அறிவிப்புகளை வெளியிட இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எவ்வளவு தாமதமானாலும் உங்களிடையே வெளிப்படுகிற அந்த பொறுமை என்னை பிரமிப்புக்குள்ளாக்குகிறது, மகிழ்ச்சியடைய வைக்கிறது. என் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை தான் அதற்கு காரணம். நமக்கிடையிலே இருக்கிற உறவில் உள்ள உறுதிப்பாடுதான் அதற்கு காரணம்.
ஒரு விரல் புரட்சியே.